Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரக்கூடியவர் நடிகர் விஜய் அவருடைய பிறந்தநாளை கொண்டாடினாரு ரீசெண்டாக. இந்த பிறந்தநாளையொட்டி பிரபலங்கள், ரசிகர்கள் பல பேரும் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்த நிலையில நீலங்கரை இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் பிறந்த நாளை சில பேர் வந்து சாகசம் ஒன்று நிகழ்த்துறதுக்காக ஒரு சிறுவனை அழைத்து வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ அவருடைய கையில் எதிர்பாராம தீ வந்து பிடிச்சிருக்கு. இதை அணைப்புறதுக்குள்ள பக்கத்துல இருந்த நபர் தண்ணீர்னு நினைச்சு பெட்ரோல் எடுத்து ஊத்திட்டாரு. உடனே சிறுவன் மேல தீ பட்டதுமே குறித்த நபர் மேல பரவன நிலையில அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு தீயை அணைச்சதோடு அவங்கள மீட்டு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ஏற்கனவே கள்ளச்சாராயம் கொடுத்து 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில கள்ளக்குறிச்சி பெரும் சோகத்துல ஆழ்ந்திருக்கு. தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டமே வேணாம், அவங்களுக்கு உதவி செய்யுமாறு எல்லார்கிட்டையும் விஜய் வேண்டுகோள் வச்சிருந்தாங்க. இந்த தருணத்துல சிறுவனுடைய கையில தீப்பற்றின சம்பவத்தை தெரிஞ்சுக்கிட்டு விஜயோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.